மட்டன் கடையில் வந்து தலை எடுக்கிற போகிறப்ப தலை வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. அவங்க ஒரு ஐடியா கொடுத்தாங்க, இந்த தலைக்கறியோடு வந்து குடலு ரத்தத்தையும் சேர்த்து சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் நாங்கள். அதனால் வந்து அவங்க வந்து இந்த குடல் சின்ன சின்னதாக வெட்டி கொஞ்சம் ரத்தத்தையும் கொடுத்துட்டாங்க. கூடவே வந்து தலையும் வந்து நல்லா சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக வெட்டி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். அதாவது தலைக்கறி, குடல், ரத்தம், மூளை இதை வச்சு தான் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க. தேங்காய் வந்து நீள நீளமாக அரிஞ்சிக்கங்க. அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு வந்து இந்த சுடுதண்ணியில் வந்து குடலை வந்து நல்லா கழுவிக்குங்க. அதுக்கப்புறம் இந்த தலைக்கறியும் வந்து நல்லா கழுவிக்கிட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை போட்டு இந்த பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த வரமிளகா நீள நீளமாக அரிஞ்சது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அப்போ தான் பச்சை மிளகா காரம் இறங்கும் இறங்கும். தலைக்கறி, இந்த கழுவி வச்ச குடல், மஞ்சள், கல் உப்பு தேவையான அளவு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கறியை வதக்குங்க. அப்போ தான் வந்து இந்த பச்சை மிளகாவோட காரம் பிடிக்கும். கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த தேங்காயும் இப்பயே ஆட் பண்ணிடுங்க. அப்போ தான் பின்னாடி வந்து தேங்காய் ருசியாக இருக்கும். தட்டு போட்டு மூடிடுங்க. ரத்தத்தை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வர்ற சமயத்தில் ஓரளவுக்கு நல்லா வந்து தண்ணிலாம் கம்மியான சமயத்தில் வந்து இந்த மூளையை ஆட் பண்ணிடுங்க. கறியை ஒரு பரட்டு பரட்டிட்டு திருப்பி தட்டு போட்டு மூடிடுங்க. திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த ரத்தத்தை வந்து கரைச்சி ஊற்றிருங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு நல்லா இந்த ரத்தம்லாம் நல்லா சுண்டி தேவையான அளவு உப்புலாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரத்தம்லாம் வெந்து தண்ணியெலாம் சுண்ணதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வறுவல் வந்து சூப்பராக இருக்கும்.